கூட இருந்து ஒரு நாள் சாப்பிடணும்.
ஏன்னா இப்போ உங்கள் சரீரம் வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பித்தமும் வாதமும் கலந்த உடம்பு. இந்த சரீரத்துக்கு பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா ஒன்று சூட்டுனால வரும், இல்லை கேஸ்னால வரும். இந்த கேஸை நியூட்ரல் பண்ணுறதுக்கு டயத்துக்கு சாப்பிட்டுருங்க. சூட்டை நியூட்ரல் பண்ணுறதுக்கு முடிஞ்ச மட்டும் வாரத்தில் ஒரு 3 நாள் கடுக்காச்சூரணம் எடுத்துக்கோங்க. இதை மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நீங்கள் சொல்லக்கூடிய சில, இப்போ நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி சில தேவையில்லாத இடர்பாடுகள்லாம் எனக்கு வருது அப்படின்னாலே என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம மனசுக்கு சில தேவையில்லாத ஆத்மாக்கள் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுதுன்னு அர்த்தம். அதை சரி பண்ணுறதுக்கு உண்டான சில சூட்சம வழிகள் இருக்குது. அதை நீங்கள் உங்கள் டேட்டா பொறுத்து சொல்லுங்கள், நான் கம்பேர் பண்ணி சொல்கிறேன்.
அது கொண்டு வந்துடுறேன். அது சர்டிஃபிகேட்டில் ஒரு டேட் இருக்கும், இதில் பார்த்துருங்க.
எனக்கு ஜாதகப்படி தான் வேணும்.
அந்த ஜாதகத்தை எடுத்து வரேன். எல்லாமே இதில் வச்சுருக்கேன், கொண்டு வந்து அப்படியே கொடுக்குறேன்.
ஓகே சார், ஓகே சார், கட்டாயம்.
பார்த்துட்டு என்னோட லைஃப் பற்றியும் விஷயத்தை சொல்லுங்கள். ஜாதகம் ஃபுல்லாக நீங்கள் எழுதுவீங்க இல்லையா, குறிப்பெடுத்துங்க.
கம்ப்ளீட்டாக எழுதிடுவோம்.
அப்புறம் என்ன ஐயா, இந்த வார்த்தை என்னுடைய எனக்கு ரொம்ப பிடிச்ச வார்த்தைங்க.
ஓ சரி.
நான் ஒரு கார்டுலேயே வந்து அதை நான் பிளான் பண்ணி வச்சுருக்கேன்.
கணியம் பூங்குன்றனார், கணியம் பூங்குன்றனார் எழுதுன யாதும் ஊரே யாவரும் சொல்லி நம்ம சங்ககால புலவர்.
பார்த்தா அப்படியா? அதுவே யார் எழுதுனான்னு தெரியாது. அப்படியா?
ஆமாம்,
நீங்க இந்த வார்த்தையை டைப் பண்ணி அவருடைய பேர் போட்டு எனக்கு அனுப்புங்க. அதை
சரி சார். ஒரு 10 கவுண்டிங். 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax. அன்பர்கள் அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சியான வாழ்த்துக்கள். அதாவது நமது திருமூலர் பரம்பரை பாரம்பரிய வர்ம வைத்திய சாலையிலிருந்து சென்னையில் நேரடி வர்ம சிகிச்சை முகாம் நடைபெற இருக்கு. இது வந்து வரக்கூடிய டிசம்பர் மாதம் 26ஆம் தேதியில இருந்து
ஜனவரி மாதம் 15ஆம் தேதி வரைக்கும்
இந்த மருத்துவ முகாம் நடைபெறுது. இது வந்து முழுக்க முழுக்க வர்ம சிகிச்சை. அதாவது உங்கள் உடம்புல ஏற்படக்கூடிய சாதாரண கைவலி, கால்வலி, முட்டு வலி, முழங்கால் வலி, சர்க்கரை வியாதி, இதயம் சார்ந்த பிரச்சனைகள், அப்புறம் ஆண்மை பலகீனம், ஒற்றை தலைவலி, ஜீரண பிரச்சனை, நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய எல்லா நோய்களுக்கும் மருந்து இல்லாமல் பரிபூரணமாக குணப்படுத்தக்கூடியது தான் நமது சித்தர்களுடைய இந்த வர்ம சிகிச்சை. சென்னையில் நாங்கள் சென்னையில் தான் இருப்போம். நீங்கள் நேரடியாக நம்மளுடைய வைத்தியசாலைக்கு வந்து வர்ம சிகிச்சை எடுக்கணுன்னாலும் எடுத்துக்கிடலாம். இல்லை உங்களுக்கு வேலை சூழ்நிலை காரணமாக உங்களால் நேரில் வர முடியலைனாலும் உங்களுடைய வீட்டு அட்ரஸை ஃபோன் பண்ணி சொன்னாலே போதும், உங்கள் வீட்டிலே வந்து நேரடியாக வர்ம சிகிச்சை கொடுக்கறதுக்கும் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அதனால் நீங்கள் சென்னை சுற்று வட்டாரத்தில் எங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் ஃபோன் பண்ணால் போதும், உங்கள் வீடு தேடி வர்ம சிகிச்சை பரிபூர்ணமாக கொடுக்கப்படும். அதனால் இந்த தகவலை அன்பர்கள் அனைவரும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், உங்களுடைய நல விரும்பிகள் அனைவருக்குமே இந்த தகவலை சொல்லுங்க. நமது தமிழர்களின் பிரதான மருத்துவமாகிய இந்த வர்ம சிகிச்சை நம் மக்கள் அனைவருக்கும் கிடைக்க நான் இதயபூர்வமாக இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சிவாய நம.